அத்தியாயம் நூற்று முப்பத்தாறு பதினாறு இறுதியாளர்கள் பகுதி இரண்டு. லீ சின் பதினான்கு வயது லாங் ஹாவோசெனின் முகத்தில் தெரிந்த கவலையை பார்த்து, ஏய், இப்போ இதை பத்தி தலையை பீச்சுக்க வேண்டாம். முதல் மூணு இடங்களில் நீ வந்தாதான் இதெல்லாம் பொருந்தும் என்று சிரித்தபடி சொன்னாள். லாங் ஹாவோசென் கொஞ்சம் தெம்பு பெற்று, சரி சிஸ், உள்ள போவோம் என்று உற்சாகமாகச் சொன்னான். நைட் ஸ்டேடியத்தில் அன்று ஒரு கனமான மனநிலை. உள்ளே எல்லாம் வழக்கம் போல இருந்தாலும் மேடையில் ஒரு கூட்டம் வந்து நின்றது. பார்த்தாலே தெரிந்தது, இவர்கள் எல்லாம் கிரேட் டெம்பிள்களின் பெரிய தலைகள். டீமான் வேட்டை போட்டியின் இறுதிக் கட்டத்தில் நாற்பது பேர் தனி அறையில் உட்கார்ந்து நாக் அவுட் சண்டைகளை பார்க்க காத்திருந்தனர். போட்டியில் சண்டை போடாதவர்கள் கூட இந்த களேபரத்தை வேடிக்கை பார்க்க வந்திருந்தனர். சிலர் இந்த பதினாறு இறுதியாளர்கள் சண்டைகளை பார்த்து தங்கள் திறமையை மெருகேற்ற நினைத்தனர். இவர்களோட சாமர்த்தியத்தை பார்த்து அனுபவம் பெறலாம்னு நினைத்தார்கள். ஆனால் முக்கியமான விஷயம், இந்த போட்டி முடிஞ்சதும் அணி உருவாக்கும் சக்கரம் சுத்தும். எதிர்காலத்தில் தங்கள் அணியில் வரப்போகும் நண்பர்களின் திறமைகளை யாருதான் பார்க்க விரும்ப மாட்டார்கள். தனி அறையில் நுழைந்தவுடன் லாங் ஹாவோசன் சுற்றும் முற்றும் பார்த்தான். எல்லாருடைய கண்களும் அவன் மேலேயே. குறிப்பா மூணாவது குழுவில் இருந்த தாக்கும் நைட்ஸ் மற்றும் போட்டியாளர்களின் பார்வைகள். கையேரை கண்டுபிடிச்சுட்டேன். மற்றவங்களோட பார்வைகளை கண்டுக்காம லாங் ஹாவோசென் தன் கண்ணை ஈர்த்தவளை சட்டுன்னு கண்டுபிடிச்சான். கையேர் முதல் வரிசையோட ஒரு மூலையில் அமைதியா உட்கார்ந்திருந்தாள். மூங்கில் கைத்தடியை முன்னால் வச்சு தோளை அதுல சாச்சிருந்தாள். அவள் மிகவும் அமைதியா, லாங் ஹாவோசெனுக்கு மிகவும் தூய்மையா தெரிஞ்சாள். நீலமலை மற்றும் ஒளியின் மலரை பெறுவதற்காக லாங் ஹாவோசென் முழுசா மூழ்கியிருந்ததால கையேரை பல நாட்களா பார்க்காத மாதிரி உணர்ந்தான். அவளை இங்க உட்கார்ந்திருக்கிறதை பார்த்தவுடனே அவனும் லீ சின்னும் வேகமா அவள் பக்கம் ஓட்டினாங்க. அமைதியா இருந்த கையேர் அவங்க காலடி சத்தத்தை அடையாளம் கண்டு தலையை சற்று தாழ்த்தி மூங்கில் கைத்தடியை இரு கைகளாலும் இறுக்கி பிடிச்சாள். கையேர் என்று லாங் ஹாவோசென் குறுகுறுப்பா அழைச்சு அவள் பக்கத்துல உட்கார்ந்தான். ஓம் என்று கையேர் மெல்லிய குரலில் சொன்னாள். உதடுகளை இறுக்கி கொஞ்சம் முகம் சுளிச்ச மாதிரி இருந்தாள். கையேர், இந்த சில நாட்களா நான் அலைன்ஸ் பொக்கிஷ அறையில் மூழ்கியிருந்தேன். நேத்து மாலைதான் வெளிய வந்தேன் என்றான் லாங் ஹாவோசென். ஓம் என்று கையேர் மறுபடியும் சட்டுன்னு பதில் சொன்னாள். கையேர், நீ இந்த நாட்களில் என்ன பண்ணின என்று லாங் ஹாவோசென் கேட்டான். மனசுல இன்னும் சந்தேகங்கள் ஓடிக்கிட்டு இருந்தன. இந்த முறை கையேர் ஒம் கூட சொல்லல, அமைதியா உட்கார்ந்திருந்தாள். ஆனா அவள் காது ஏற்கனவே செக்கச் சிவப்பா மாறியிருந்தது. லாங் ஹாவோசென் சில நாட்கள் வராதப்போ லீ சின் அவன் என்ன செஞ்சான் என்பதை கையேருக்குச் சொல்லியிருந்ததால கையேர் கவலைப்படல.
ஆனா அவனால அணைக்கப்பட்ட அந்த நாளை நினைச்சு அவள் முகம் சிவந்து இதயம் வேகமா துடிச்சது. திடீர்னு லாங் ஹாவோசனோட குரலை மறுபடி கேட்டவுடனே வெட்கத்தை அடக்க முடியாம தவிச்சாள். லாங் ஹாவோசென் இந்த பொண்ணோட மனசு புரியாம கவலையோட, கையேர், நீ இன்னும் கோபமா இருக்கியா? நான் நான் எதுவும் தப்பு பண்ணலன்னு நினைக்கிறேன். கோபமா இருந்தா ஏன்னு சொல்லு, சரியா? நான் திருத்திக்கிறேன் என்றான். பக்கத்துல உட்கார்ந்திருந்த லீ சின் வாயை மூடிக்கிட்டு சிரிப்பை அடக்க முடியாம தவிச்சாள். இந்த காதல் ஜோடி உண்மையிலே சுவாரஸ்யமா இருந்தது. கையேரின் வெட்கமான தோற்றத்தை பார்த்து ஒரு விஷயம் புரிஞ்சது, அவள் கோபமா இருக்கறதுக்கு வழியே இல்ல. ஆனா இவங்க ரெண்டு பேரும் என்ன கலாட்டா பண்ணாங்களோ? இவங்க ரெண்டு பேரும் மிகவும் தூய்மையா உண்மையா இருக்காங்க. லீ சின் மனசுக்குள்ள பொறாமையோட, எப்போ எனக்கு லாங் ஹாவோசன் கையேரை பார்த்துக்கிற மாதிரி என்னை பார்த்துக்கிற ஒருத்தன் கிடைப்பான்னு நினைச்சாள். லாங் ஹாவோசனோட கவலை நீடிக்கல. அவன் குழப்பத்துல இருக்கும்போ ஒரு மென்மையான சூடான கை மெதுவா அவன் கையை பிடிச்சது. இந்த மென்மையான கையோட பிடியில் லாங் ஹாவோசன் முதலில் திகைச்சான். பிறகு மனசு உறுதியானது. பதற்றத்துல இருந்தவன் திருப்தியோட அங்கே உட்கார்ந்தான். கொஞ்சம் மந்தமா இருந்தாலும் இப்போ கையேர் அவனை குறை சொல்லலன்னு உறுதியா தெரிஞ்சது. இந்த முக்கியமான நாக் அவுட் சண்டையில் யாரும் லேட் ஆக வரல. சிறிது நேரத்துல பதினாறு போட்டியாளர்களும் வந்துட்டாங்க. லாங் ஹாவோசன் முதல் வரிசையில் இருந்தவங்களை பலரை அடையாளம் காணல. அவனையும் லீ சின்னையும் கையேரையும் தவிர ஹுவாங் யி, யாங் வென்ஜாவோ இருந்தாங்க. மத்த ரெண்டு தாக்கும் நைட்ஸை அவன் நேரடியா சந்திக்கல. ஆனா தகுதிச் சுற்றில் பார்த்திருந்த ஐந்தாம் நிலை வீரர்கள் அவங்கதான். லாங் ஹாவோசன் சுற்றும் முற்றும் பார்த்தான். முதல் வரிசையில் சரியா பதினாறு பேர் உட்கார்ந்திருந்தாங்க. அதுல ஐந்து பேர் தாக்கும் நைட்ஸ், ஆனா ஒரு பாதிரியார் கூட இல்ல. ஆறு கிரேட் டெம்பிள்களில் நைட்ஸ் முதல் இடத்தை பிடிக்கிறது புதுசு இல்ல. திடீர்னு ஏதோ தப்பு இருக்கிற மாதிரி உணர்ந்தவன் கையேரை பார்த்து குழப்பமா, கையேர், இன்னிக்கு நாக் அவுட் சண்டைக்கு வரவங்க மட்டுமே முதல் வரிசையில் உட்கார முடியும், ஆனா நீ என்று இழுத்தான். லீ சின் இறுதியா சிரிப்பை அடக்க முடியாம, முட்டாள் பையா, சில சமயம் நீ உண்மையிலே மந்தமா இருக்க. கையேர் இறுதிச் சண்டைக்கு தகுதி பெறலன்னு யார் சொன்னா? அவள் எங்க ரெண்டாவது குழுவில் முதல் இடத்தை பிடிச்சவள் என்று சிரிச்சாள். என்ன? லாங் ஹாவோசென் தூக்கி வாரிப்போட்டவன் மாதிரி கண்ணை அகல விரிச்சான். கையேரோட மென்மையான கையை விடறதுக்கு இன்ச் தூரத்துல இருந்தான். கையேர் தலையை சற்று உயர்த்தி மெல்லிய குரலில், இதையும் நீ என்கிட்ட கேட்கல. நான் அசாசின்களின் மகாராணி என்று சொன்னாள். லாங் ஹாவோசெனுக்கு இந்த செய்தி ஒரு பம்பரமா தலையில அடிச்ச மாதிரி இருந்தது. கையேர் ஒரு அசாசின்னு தெரியும், ஆனா அவள் பார்வையற்றவள். இருந்தும் ரெண்டாவது குழுவில் முதல் இடத்தை பிடிச்சிருந்தாள். இதுக்கு என்ன அர்த்தம்? லாங் ஹாவோசன் அந்த நிமிஷம் முழுசா குழம்பி போயிருந்தான்.
எல்லோரும் நைட் ஸ்டேடியத்துக்கு வாங்க என்று ஒரு பழக்கமான குரல் எங்கும் ஒலிச்சது. லாங் ஹாவோசென் தலையை உயர்த்தி பார்த்தான். செயின்ட் நைட் தலைவர் ஹான் கியான் ஸ்டேடியத்தில் வந்து நின்னார். அவரோட வார்த்தைகள் தனி அறையில் இருந்தவங்களை பார்த்து. ஒலி பெருக்கி மந்திரம் இல்லாமலே எல்லோரும் அவரோட குரலை தெளிவா கேட்டாங்க. முதல்ல பதினாறு இடங்களை பிடிச்ச போட்டியாளர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த பதினாறு இடங்களை பிடிச்சது நீங்க அலைன்ஸிடமிருந்து பரிசு வாங்கறதுக்கு தகுதி பெற்றுட்டீங்கன்னு காட்டுது. இந்த போட்டி முடிஞ்சதும் அலைன்ஸ் பொக்கிஷ அறையில் உங்களுக்கு பொருத்தமான ஒரு சூப்பர் திறமையை தேர்ந்தெடுக்கலாம். இந்த போட்டியில் முன்னேறினா பரிசுகள் இன்னும் கூடும். பதினாறு இடங்களை பிடிக்க முடியாதவங்க கவலைப்பட வேண்டாம். சூப்பர் ஸ்டார்கள் இந்த இடங்களை பிடிச்சாலும் தகுதிச் சுற்றில் தப்பிச்சது நீங்க உங்க டீமான் வேட்டை அணியில் முக்கியமான ஆளுங்கன்னு ஆதாரம். நம்ம டெம்பிள் அலைன்ஸ் எப்பவும் முறையான விஷயங்களில் சோம்பேறித்தனமா இருக்கு, அதனால நான் அதிகம் பேச போறதில்ல. பதினாறு பேரோட சண்டைக்கு முன்ன நீங்க குலுக்கல் மூலமா எதிரிகளை தேர்ந்தெடுக்கணும். இனி அதிர்ஷ்டமும் உங்களால தொடர முடியுமான்னு ஒரு பெரிய விஷயம். நானே அதிர்ஷ்டத்தை ஒரு வலிமையா ஏத்துக்கறேன். கையேர் மெதுவா தன் கையை விடுவிச்சு மூங்கில் கைத்தடியை இறுக்கி பிடிச்சாள். லாங் ஹாவோசென் இவ்வளவு பேருக்கு முன்னால அவள் வெட்கப்படறதை புரிஞ்சுக்கிட்டான். அவள் கையை பிடிக்க வெட்கப்பட்டதால அவன் கோபப்படல. முதல் வரிசையிலிருந்து பதினாறு போட்டியாளர்களும் ஒரு வரிசையா நடந்து ஸ்டேடியத்தில் நுழைஞ்சாங்க. மத்த நாற்பத்து நான்கு பேர் சண்டை போட வேண்டாம், ஆனா அவங்களும் பதற்றமா இருந்தாங்க. இந்த நாக் அவுட் சண்டைகளோட ஒவ்வொரு மோதலும் கடுமையான ஆட்டமாக இருக்கும்னு தெரியும். சண்டைகள் மிகவும் சுவாரஸ்யமாக ஆக இருக்கும். முக்கியமா சிறிது நேரத்துல சக்கரம் அவங்க அணி நண்பர்களை முடிவு செய்யும். இறுதியில யார் தங்கள் சாமர்த்தியத்தால முதல் இடத்தை பிடிப்பாங்கன்னு எல்லோரும் பார்க்க ஆவலா இருந்தாங்க. ஊழியர்கள் ஒவ்வொரு போட்டியாளரோட எண்ணையும் மறுபடி செக் பண்ணின பிறகு பதினாறு பேர் கொண்ட குழு மெயின் ஸ்டேஜுக்கு போய் ஹான் கியானை சுற்றி வட்டமா நின்னாங்க. அப்போ மத்த ஐந்து மூத்தவங்க ஸ்டேடியத்தில் நுழைஞ்சு ஹான் கியான் பக்கத்துல நின்னாங்க. இந்த ஐந்து மூத்தவங்களில் அசாசின் டெம்பிளை சேர்ந்த மாஸ்டர் ஹீரோயிக் அசாசின் எட்டாம் நிலையில உள்ள முப்பத்தாறு வீரர்களோட தலைவர் யிங் சுயிஃபெங் இருந்தார். மேஜ் டெம்பிளோட துணை மண்டப தலைவர் செயின்ட் மேஜ் டியூட்டர் மேஜ் ரெஜிமெண்டோட தளபதி லின் சென். லாங் ஹாவோசனுக்கு இது தெரியாது, ஆனா இந்த முதியவர் உண்மையிலே லின் சின்னோட தாத்தா. பிரீஸ்ட் டெம்பிளோட துணை மண்டப தலைவர் கார்டினல் சாக்ரிஃபைஸ் ஹாலோட மாஸ்டர் ருவோஷ்வி. வாரியர் டெம்பிளோட துணை மண்டப தலைவர் கிராண்ட் மாஸ்டர் பெர்சர்கர் வார் எம்பரர் நிலையில உள்ள வீரர் ரென்வோகுவாங். கடைசியா ஒரு பெண் மூத்தவர் கருப்பு ட்ரெஸ்ஸில் ருவோஷியை போல மென்மையா தெரிஞ்சார், ஆனா அவருக்கு ஒரு ஆக்ரோஷமான பார்வை இருந்தது. உயரத்துல கம்மியா இருந்தாலும் ஸ்டேடியத்தில் நுழைஞ்சவுடனே அவர் மத்தவங்களுக்கு பயங்கர பிரஷர் கொடுத்தார். கவனமா பார்க்கும்போ அவர் கொடுத்த அழுத்தம் ஒரு மாபெரும் பயமுறுத்தற பாழான மிருகத்தை போல இருந்தது.
இவர் துணை மண்டப தலைவர், மஜஸ்டிக் ஸ்பிரிச்சுவல் ஃபேண்டசிஸ்டா மாஸ்டர். சோல் எம்பரர் நிலையில உள்ள சம்மனர் சான்ஷுய். அந்த நிமிஷம் இந்த பாட்டி சான்ஷுய் ஆறு துணை மண்டப தலைவர்களில் மிக உயர்ந்த நிலையில் இல்லைனாலும் மிகவும் பயமுறுத்துபவர்னு எல்லோரும் உணர்ந்தாங்க. ஹான் கியான் சிரிச்சு, எல்லாரும் வந்துட்டாங்க, ஆரம்பிக்கலாமா என்றார். மத்த ஐந்து பேர் ஒப்புதலா தலையசைச்சாங்க. ஆறு பேர் இருந்தாலும் மத்த ஐந்து பேர் இந்த குலுக்கலை கவனிக்க மட்டுமே இருந்தாங்க. குலுக்கலை நடத்தினது ஹான் கியான் மட்டுமே. எல்லாரும் பலமுறை பார்த்த அந்த தீப்பந்து மறுபடி தோணி வானத்துல இருந்து மெதுவா இறங்கி காற்றுல விரிஞ்சு பெரிய பொன்னிற ஒளிவட்டமா மாறுச்சு. பிறகு தரையில் விழுந்து பதினாறு போட்டியாளர்களையும் ஆறு துணை மண்டப தலைவர்களையும் சுத்தி விழுந்தது. துணை மண்டப தலைவர்கள் ஒளிவட்டத்துக்குள்ள இருந்தாங்க. பதினாறு போட்டியாளர்கள் வெளியே நின்னாங்க. ஹான் கியானோட கையிலிருந்து ஒரு பொன்னிற ஒளி மின்னுச்சு. உடனே அந்த வளையம் பயங்கர பிரகாசமா ஒளிர்ந்தது. இந்த ஒளிவட்டத்துல உங்க கைய வையுங்க, குலுக்கல் இப்போ ஆரம்பிக்கலாம். பயப்பட வேண்டாம். முதல் இடத்தை பிடிச்சவங்க ரெண்டாவது இடத்தை பிடிச்சவங்களுக்கு எதிராக மட்டுமே சண்டை போடுவாங்க என்றார் ஹான் கியான். ஹான் கியானோட வழிமுறைகளின்படி எல்லாரும் தங்கள் கையை ஒளிவட்டத்துல வச்சாங்க. மத்த ஐந்து துணை மண்டப தலைவர்கள் கண்ணை மூடி தங்கள் மனத்திறனை பயன்படுத்தி குலுக்கல் செயல்முறையை உணர்ந்தாங்க. மிகவும் பதற்றமா இருந்தவர் ஹான் கியான், நைட் ஹாலோட துணை மண்டப தலைவர். அவரோட டெம்பிளில் இருந்து எல்லாரும் முதல் சுற்றையாவது கடந்துடணும்னு ஆசைப்பட்டார். இந்த முறை பதினாறு இடங்களில் ஐந்து தாக்கும் நைட்ஸ் தகுதி பெற்றது வரலாற்றில் இல்லாத ஒரு சம்பவம். மத்த டெம்பிள்களுக்கு முன்னால ஹான் கியான் பெரிய மரியாதையை பெற்றிருந்தார். இந்த ஐந்து பேரும் முதல் எட்டு இடங்களை பிடிச்சா எவ்வளவு சந்தோஷமாக ஆக இருக்கும். குலுக்கல் ஆரம்பிச்சது. மென்மையான பொன்னிற ஒளி பதினாறு கைகளையும் முழுசா மூடுச்சு, வேகமா மின்னி பரவுச்சு. பயங்கர வேகத்துல சுத்தி பதினாறு போட்டியாளர்களோட உடல்களை பொன்னிறத்துல மூடுச்சு. படிப்படியா ஒளி பிரகாசமாச்சு. ஒவ்வொரு போட்டியாளரோட உடலில் உள்ள பொன்னிறத்துல மாற்றங்கள் தோணின. மிக முக்கியமான மாற்றம் இந்த பொன்னிறத்தோட தீவிரத்துல இருந்தது.